ஆளுங்கட்சியினுடைய அந்த கூட்டணி அரசியல்ன்றது வலிமையா இருக்குது. எதிர்கட்சியான அதிமுக தலைமையிலான கூட்டணி பலவீனமா இருக்குது. இதுதான் நிதர்சனம். அதை உணர்ந்தவர் தான் எடப்பாடி. அதனால தான் அவர் சொல்றாரு, நான் ஒரு மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் எல்லாம் எதிர்பார்க்கிறாரு. குறிப்பா விஜய் அவர் எதிர்பார்க்கிறார். விஜயும் பாமகவையும் அவர் எதிர்பார்க்கிறார். இதுதான் உண்மை. இந்த கூட்டணியிலேருந்து உடச்சிக்கிட்டு ஒரு கூட்டணியிலேருந்து இன்னொரு கூட்டணிக்கு மாறணும் அப்படின்னோம்னா அங்க அந்த வின்னிங்கான வின்னிங் பாசிபிலிட்டி அது எவ்வளவு இருக்கும்? அந்த பாசிபிலிட்டி அதை பிஜேபியால தர முடியுமா? நாங்க பேசுறோம் அப்படின்னு அதான் சொல்றாரு நயினார் நாகேந்திரன் கூட சொல்றாரு, எங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க, நாங்க பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. உங்களோட யாராவது பேசுவாங்களா? உங்க கட்சியால ஒரு நாலு சீட்ல நின்று ஜெயிக்க முடியுமா? உங்களோட எப்படி இன்னொரு கட்சி வந்து பேசும்? அதிமுகவோட பேசுது அப்படின்னோம்னா அதிமுக அறுபது இடத்துல நிக்குது, அதிமுக சப்போர்ட்டோட நான் பத்து இடத்துல நிக்கிறேன்னா நான் அஞ்சு இடத்துல ஜெயிப்பேன், ஆறு இடத்துல ஜெயிப்பேன். அதிமுக அறுபது இடத்துல இருந்ததுன்னா அவன் கூட்டணி கட்சி ஆறு இடத்துல ஜெயிக்கும் தானே, அது வேற. உங்களால எப்படி அந்த பாசிபிலிட்டியே உங்ககிட்ட? உங்களுடைய கடைசி ஸ்ட்ரென்த் என்னது? கூட்டணி இல்லாத நீங்க நின்னது அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு உள்ளாட்சி தேர்தல், இவ்வளவுதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த், இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அதனால அந்த கூட்டணியிலேருந்து இதாண்ட வருவாங்க அப்படின்றது வந்துட்டு உள்ளபடி அது ஒரு ரேஸ் ரேர் ரிமோட்டஸ்ட் பாசிபிலிட்டி. அது இவங்க கூட நெகோஷியேட் பண்றாங்க.